எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதத்தில் நம்ம இருக்கோம். ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு வாய்ந்த தமிழ் மாதமாக சொல்லப்படுது. மேலுமே இது அம்மன் வழிபாட்டிற்கும் இயற்கைக்கும் ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஆடி மாதத்தில் அம்மன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள், கூழ் ஊற்றுதல் போன்ற விழாக்கள் சிறப்பாக நடைபெறும். மேலுமே இது பருவ மழைக்காலம் அப்படிங்கிறதுனால நீர்நிலைகள் அனைத்துமே நிரம்பி விவசாயத்திற்கு ஏற்ற ஒரு சூழலானது அமையும் ஒரு அற்புதமான ஆடி மாதமாகவும் இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், இந்த ஆடி மாதத்தில் வரும் அமாவாசையானது ரொம்ப ரொம்ப உகந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த ஆடி மாதத்தில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் முன்னோர்களுக்காக செய்யலாம், அப்படி செய்யறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் முன்னோர்கள் ஏன் நம்ம பூவுலகத்திற்கு வராங்க, மேலோகத்திலிருந்து நம்மளுடைய நாம் வாழும் இடத்திற்கு ஏன் வராங்க அப்படிங்கிற கேள்விகளுக்கு எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக பதில் சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் இது நாள் வரைக்குமே உங்களோட உறவினர்கள் அல்லது தாய் தந்தையர்கள் யாராவது இறந்து அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறிட்டீங்களா, கண்டிப்பாக இந்த ஆடி இரு மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரக்கூடிய அற்புதம் வாய்ந்த அமாவாசை நாட்களில் கண்டிப்பாக தவற விடாதீங்க. எப்படி தர்ப்பணம் கொடுப்பது வாங்க விரிவாக பார்க்கலாம். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஆடி எட்டாம் தேதியான ஜூலை இருபத்தி நாலாம் தேதி அன்று ஆடி அமாவாசையானது வருகிறது. இந்த நாளில் பார்த்தீங்களா முன்னோர்களுக்கு நீர்நிலைகள் நீர் நிரம்பி வழியும் காலங்களில் தர்ப்பணம் கொடுப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க அன்னதானம் செய்யலாம். இப்படி செய்யறதின் மூலம் பித்ரு தோஷங்கள் அனைத்துமே நீங்கி குடும்பத்தில் எப்போதுமே மகிழ்ச்சி அதிகரிக்க என ஜோதிட சாஸ்திரமும் சொல்லப்படுது. மேலுமே இந்த நாட்களில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம் வாங்க விரிவாக பார்க்கலாம். மாதந்தோறுமே அமாவாசை தினம் வந்தால் கூட ஆண்டுதோறும் வருகின்ற ஆடி மாத அமாவாசை, புரட்டாசி மாத அமாவாசை, மாமா தை அமாவாசை ஆகிய மூன்று அமாவாசை தினங்கள் ரொம்பவும் பிரசித்தி பெற்றையாக சொல்லப்படுது. மேலுமே வழக்கமாக வரும் அமாவாசைகளில் தங்களோட முன்னோர்களுக்கு திதி மற்றும் தர்ப்பணம் கொடுக்க தவறியவங்க இந்த அற்புதம் வாய்ந்த ஆடி மா அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் கொடுத்தால் ஆண்டு முழுவதுமே அமாவாசை தினங்களில் முன்னோர்களை வழிபட்ட புண்ணியமானது நமக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே நடப்பாண்டு ஆடி எட்டாம் தேதியான ஜூலை இருபத்தி நாலாம் தேதி அன்று ஆடி அமாவாசையானது வருது.
இந்த நாளில் முன்னோர்களுக்கு நீர்நிலைகள் வழிந்து நிரம்பும் காலங்களில் தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லதாகவும், தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க அன்னதானம் செய்கிறதும் ரொம்பவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது. இப்படி செய்யறதுனால பித்ரு தோஷம் நீங்கி குடும்பத்தில் எப்போதும் மகிழ்ச்சியை அதிகரிக்கலாம் எனவும் ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. மேலுமே ஆடி அமாவாசை தினத்தில் காகத்திற்கு படையல் போடுவதும் முன்னோர்களை மகிழ்ச்சியாக்குவதற்கும் எளிய வழியாகவும் இந்த மாதம் உகந்ததாகவும் சொல்லப்படுது. ஆடி அமாவாசை திதி ஆரம்பிக்கும் நேரமானது ஜூலை இருபத்தி மூணாம் தேதி புதன்கிழமை நள்ளிரவு ரெண்டு இருபத்தி எட்டு மணிக்கு தொடங்கி ஜூலை இருபத்தி நாலாம் தேதி இரவு பன்னெண்டு நாற்பது மணிக்கு முடிவடைகிறது. இதனால் பார்த்தீங்களா ஜூலை இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை முதலே திதி கொடுக்க நீங்கள் தொடங்கலாம். நீர்நிலைகளுக்கு ஆடி அமாவாசை திதி கொடுக்க முடியாதவங்க அவங்கவுங்க வீட்டிலேயே தர்ப்பணம் செஞ்சு பித்ரு காரியம் நீங்கள் செய்யலாம். பஞ்சாங்கத்தின்படி ஒரு திதி பிறக்கும் நேரமானது மற்றும் முடியும் நேரம் மாறுபட்டு கொண்டே இருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி அமாவாசை திதி எப்போது பிறக்கிறது, நம்ம எப்போது முடிகிறது, எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். ஆடி அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகிறது. ஆண்டு முழுவதுமே ஒவ்வொரு மாதமே வரும் அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு திதி கொடுக்காம இருந்தால் கூட இந்த ஆடி அமாவாசை அன்று புண்ணிய நதிகள், நீர்நிலைகள் மற்றும் கடற்கரைகளில் லட்சக்கணக்கானவங்க ஆடி அமாவாசைக்கு பித்ரு பூஜை செஞ்சு தர்ப்பணம் அல்லது திதி கொடுப்பாங்க. நீர்நிலைகளில் ஆடி அமாவாசை திதி கொடுக்க முடியாதவங்க அவங்கவுங்க வீட்டில் கூட நீங்கள் இந்த தர்ப்பணம் செஞ்சு பித்ரு காரியம் செய்யலாம். பஞ்சாங்கத்தின்படி ஒரு திதி பிறக்கும் நேரம் மற்றும் முடியும் நேரம் மாறுபட்டு கொண்டிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி அமாவாசை திதியானது ரொம்பவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது. ஆடி அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்க நேரம் ஜூலை இருபத்தி நாலு வியாழக்கிழமை அதிகாலை மூணு அஞ்சுக்கு. ஆடி அமாவாசை முடியும் நேரம் பார்த்திங்களா ஜூலை இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை ஒன்று நாற்பத்தெட்டு மணிக்கு முடிகிறது. வியாழக்கிழமை சூரிய உதயத்திற்கு முன்பாகவே அதிக அமாவாசை திதியானது துவங்கி வியாழன் இரவு முழுவதுமே நீடிக்கிறதுனால வியாழக்கிழமை அன்னைக்கு ஆடி அமாவாசை அனுஷ்டிக்கப்படுகிறது. மேலுமே அதிகாலை சூரிய உதயத்தின் போது அமாவாசை திதி இருப்பது மிக மிக விசேஷமானதாகவும் சொல்லப்படுது. பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து அமாவாசைக்கான திதி மற்றும் தர்ப்பணம் செய்ய நீங்கள் துவங்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீர்நிலைகளில் முக்க முக்கூடல் போன்ற புண்ணிய ஸ்தலங்களில் அமாவாசை தர்ப்பணம் செய்கிறவங்க பிரம்ம முகூர்த்த நேரம் அதிகாலை நாலு மணியிலிருந்து சூரிய உதயத்திற்குள் புண்ணிய நதிகளில் நீராடி நீர்நிலைகளிலேயே தர்ப்பணம் செஞ்சு நீங்கள் முடிக்கலாம். பெரும்பாலுமே அமாவாசை தர்ப்பணம் அப்படிங்கிறது நண்பகல் நேரத்திற்குள்ளே செஞ்சு முடிக்க வேண்டும். எனவே சூரியன் உதயமாகும் ஐந்து அல்லது ஆறு மணியிலிருந்து நண்பகல் பன்னெண்டு மணிக்குள்ளே அமாவாசை தர்ப்பணம் செஞ்சு நீங்கள் முடிக்கலாம். ஆடி அமாவாசை தர்ப்பணம் முடிந்த பின்னர் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, ஆடி அமாவாசை தர்ப்பணம் செஞ்சதுக்கப்புறம் அவங்கவுங்க வீட்டில் உள்ள வழக்கத்தின்படி முன்னோர்களுக்கு படையல் போட்டு நீங்கள் வழிபடலாம். அது மட்டும் இல்லாமல் அதே போல் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடுவதற்கு முன்பாக காகத்திற்கும் நீங்கள் உணவளிக்கிறது ரொம்ப சிறப்பு.
ஆடி அமாவாசை தட்சியான புண்ணிய காலத்தில் முதல் அமாவாசையாக வர்றதுனால முன்னோர்களுக்கு பித்ரு பூஜையை நீங்கள் முறையாக செய்வது மட்டுமல்லாமல் அன்றும் அன்னதானம் வழங்குவதும் அல்லது உங்களால் முடிந்த அளவுக்கு தானங்களை செஞ்சுவதும் பல மடங்கு புண்ணியங்களை பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களோட ஆத்மாக்களானது பூமிக்கு வந்து தங்களோட சந்ததியினருக்கு ஆசி வழங்குவதாக நம்பப்படுகிறது. மேலுமே இந்த நாளில் மறைந்த உறவினர்களுக்கு நம்ம தர்ப்பணம், நீர் மற்றும் எள் கொண்டு செய்யப்படும் சடங்கு, பித்ரு பூஜைகள் செஞ்சு அவங்களோட ஆன்மாவானது சாந்தியடையும். அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கவும் மக்கள் அனைவருமே வழிபடுறாங்க. மேலுமே ஆடி மாதம் தட்சியான காலத்தின் தொடக்கத்தை சொல்கிறது. இது சூரியன் தெற்கு நோக்கி நகரத் தொடங்கும் ஒரு காலமாகவும் இந்த தட்சியான காலத்தின் முதல் அமாவாசை அப்படிங்கிறதுனால இது மிகவும் சக்தி வாய்ந்த நாளாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த நாட்களில் நம்ம அமாவாசை அப்படிங்கிறது தென்னிந்தியாவில் தமிழர்களால் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான பண்டிகை. ஒரு வருடத்தில் வரும் மிக முக்கியமான அமாவாசைகளில் இந்த ஆடி அமாவாசையும் ஒன்றாகும். முன்னோர்களை வழிபட்டு அவங்களோட ஆசையை பெறுவதோட பித்ரு தோஷம், பித்ரு சாபம் ஆகியவற்றில் இருந்தும் அதனால் ஏற்படும் பலவிதமான துன்பங்களில் இருந்தும் விடுபடுவதற்கு மிகவும் ஏற்ற சிறப்பான நாளாகவும் இந்த அமாவாசையானது சொல்லப்படுது. மேலுமே அன்று முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்துவது வழக்கம். சூரியனும் சந்திரனும் பார்த்திங்களா ஒரே ராசியில் இருக்கும்போது அமாவாசையானது வருகிறது. ஆடி மாதத்தில் ஜூலையோட நடுப்பகுதி முதல் ஆகஸ்ட் நடுப்பகுதி வரையுமே இந்த பண்டிகையானது சிறப்பாக கொண்டாடப்படுறாங்க. முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை பெற இது மிகச் சிறந்த நாளாகவும் சொல்லப்படுது. இந்த ஆடி அமாவாசை அன்று சூரியன், அதாவது சூரிய சன் சிவன் மற்றும் சந்திரன், சந்திரன்னா சக்தி, சிவனும் சக்தியும் ஒன்று சேர்றாங்க. இதனால் பார்த்திங்களா சந்திரனோட சக்தியானது அதிகமாக இருக்கும். அன்று பார்த்திங்களா முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வந்து தங்களோட சந்ததியினரை ஆசீர்வதிப்பதாக நம்பப்படுகிறது. இதனால் பார்த்திங்களா அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிக மிக முக்கியமானதாகவும் சொல்லப்படுது. இந்த சடங்குகள் செய்கிறதுனால குடும்பத்தில் அமைதியான ஒரு வாழ்க்கையானது அமையும். முன்னோர்களோட சாபங்கள் அனைத்துமே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் ஆரம்பிக்கும். தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம், திருச்சி, அம்மா மண்டபம், திருச்செந்தூர், ஈரோடு, கூடுதுறை பவானி உள்ளிட்ட கடல் மற்றும் நதிகள் உள்ள இடங்களில் மக்கள் அனைவருமே தங்களோட முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் திதி கொடுத்து பித்ரு கடனானது நிறைவேற்றுகிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்களுக்கு யாராவது முன்னோர்கள் இந்த மாதிரி தர்ப்பணம் கொடுக்காம இருந்தீங்களா இந்த ஆடி அமாவாசையை கண்டிப்பாக வியாழக்கிழமை நாளில் தர்ப்பணம் கொடுத்து உங்களுக்கு ஏற்பட இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே இது தீர்த்த கொடுக்கும் ஒரு அற்புதம் வாய்ந்த பரிகாரமாகவும் சொல்லப்படுது. தர்ப்பணம் அப்படிங்கிறது பார்த்திங்களா முன்னோர்களுக்காக நாம் செய்யப்படும் ஒரு சிறப்பு வாய்ந்த சடங்கு. மக்கள் நதிக்கரையில், கடற்கரையில் அல்லது கோவில்களுக்கு சென்று இந்த சடங்கை செய்கிறாங்க.
தர்ப்பணத்தில் பார்த்திங்களா தண்ணீர், எள்ளு, அரிசி போன்றவற்றை எல்லாமே முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கிறாங்க. மந்திரங்கள் சொல்லி அவங்கள வணங்குறாங்க. இதனால் பார்த்திங்களா முன்னோர்கள் சந்தோஷமாக ஆசீர்வதிப்பாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. ஹோமம் அப்படிங்கிறது மூலிகைகள் மற்றும் காய்ந்த பொருட்களை நெருப்பில் போட்டு செய்யும் ஒரு முக்கியமான ஒரு சடங்கு. இதனால் பார்த்திங்களா கெட்ட சக்திகள் அனைத்துமே விளங்கி நல்ல சூழ்நிலையானது உருவாகும். முன்னோர்களும் சந்தோஷப்படுவாங்க. இதனால் பார்த்திங்களா ஆடி அமாவாசை அன்று ஹோமங்கள் போன்ற புனித சடங்குகளும் செய்யப்படுவது இன்றுமே இருக்குங்க. அதே மாதிரி இந்த நாட்களில் நீங்கள் தானம் செய்வதும் ரொம்ப ரொம்ப உகந்ததாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம முன்னோர்களுக்கு இந்த அமாவாசை நாட்களில் என்னென்ன செய்யலாம், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுனால நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா தகவல்களுமே இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா அவங்ககிட்ட தாராளமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். All views, thank you.